பள்ளி விட்டு காரில் வீடு திரும்பிய வாணி உள்ளே நுழைந்தவுடன் அம்மாவை கட்டி அணைத்தாள். மகளின் பாசத்தில் மனதுக்குள் மகிழ்ந்தாலும், வாணி எத்தனை தடவை சொல்றது, நீ என்ன இன்னும் சின்ன குழந்தையா, போய் முதலில் கை கால்களை கழுவி விட்டு வா என விரட்டினாள் கௌரி. வாணி ரெஃப்ரெஷ் செய்து வந்ததும் ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுத்து, வாணி இன்னைக்கு நைட் 9 மணிக்கு ட்ரெயின், உன் டூருக்கு தேவையானதை பேக் பண்ணி வச்சுட்டேன், தேங்க்ஸ்மா. அதெல்லாம் இருக்கட்டும், 3 நாள் டூர், ஸ்கூல் டூரில் வெளியூரில் தங்குவது இதுதான் முதல் முறை, கவனமாக போய் வா. என்னம்மா நான் என்ன சின்ன குழந்தையா, +2 படிக்கிறேன், அடுத்த ஆண்டு காலேஜுக்கு போக போறேன், நான் பாத்துக்குவேம்மா என்றாள் வாணி. இல்லடா, உன்னை பிரிஞ்சு 3 நாள் எப்படித்தான் இருக்க போறேனோ என கலங்கினாள் கௌரி. பெத்தவங்களுக்கு பிள்ளையதான்ப்பா சொத்து, பிள்ளைகள் கூட இருந்தாலே போதும் என்று சொல்லி மகளின் கன்னத்தை தட்டி சமையல் அறைக்கு நகர்ந்தாள் கௌரி. கௌரியின் கணவன் பாஸ்கர் வங்கி அதிகாரியாக மதுரையில் பணிபுரிகிறார். தனி பங்களா, மனைவி, மகள் மற்றும் மகன் வருண் என சந்தோஷமான வாழ்க்கை. வாணி +2வும் வருண் 7ஆம் வகுப்பும் படிக்கின்றனர். வாணியின் பள்ளியிலிருந்து 3 நாள் சுற்றுலாவாக சென்னை செல்கின்றனர். வாணியின் லஞ்ச் பாக்ஸை சமையலறை சிங்கில் போட திறந்த போது உள்ளே ஒரு பெரிய சாக்லேட் இருந்தது. வாணி, இது என்ன சாக்லேட் வாங்கினியா? இல்லம்மா, கிருத்திகாவோட பாட்டிக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்காக கொடுத்தா. அம்மா, என் நண்பர்கள் நிறைய பேருக்கு பாட்டி தாத்தான்னு இருக்காங்க, எனக்கு மட்டும் யாருமே இல்லையே. லட்சுமி பாட்டி இருந்தாங்க, அவங்களும் எங்கேயோ போயிட்டாங்க, ரொம்ப லோன்லியா இருக்குமா என்றாள் வாணி. கௌரிக்கு சங்கடமாக இருந்தாலும் அதனால என்னம்மா, நாங்க அப்பா அம்மா இருக்கோம்ல என்று தேற்றினாள். வாணியின் மனதுக்குள் பழைய நினைவுகள் எழுந்தன. அப்பாவின் அம்மா லட்சுமி பாட்டி இவர்களுடன் தான் இருந்தார். வாணிக்கு நெருங்கிய தோழி போல அவர். பாட்டியுடன் விளையாடுவது, அவரது மடியில் படுத்துக் கொள்வது என்று பாட்டி செல்லம். தினம் பள்ளியிலிருந்து வாணி வீடு திரும்பும் போது வெளியில் அமர்ந்திருப்பாள் பாட்டி. ஓடி வந்து பாட்டியை அணைத்துக் கொள்வாள் வாணி. பள்ளியில் யாராவது திட்டினாலோ சண்டை போட்டாலோ எல்லாம் பாட்டியிடம்தான் பகிர்ந்து கொள்வாள். சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாள் ஊருக்கு போய்விட்டாள் பாட்டி. அங்க கிராமத்துல அப்பாவோட சொந்தக்காரர் இருக்காரு, அவரு வீட்டுல பாட்டி இருக்காங்க. கிராமத்தில் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அங்க இருந்தா பாட்டிக்கும் பொழுது போகும், இங்க போர் அடிக்குதாம் என்றாள் அம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டியை மறந்தே போனாள் வாணி. இன்று போல தோழிகள் யாரும் பாட்டி தாத்தா பிறந்த நாள் அது இது என்று சொல்லும் போது பாட்டியின் நினைவுகள் எழும். சென்னையில் நல்ல வசதியான தங்கும் விடுதியில் தான் தங்கியிருந்தனர். சுற்றுலா திட்டமிட்டபடி நடந்தது. சுற்றுலாவில் முதல் 2 நாட்களில் சென்னையில் பார்க்க வேண்டிய எல்லா இடங்களையும் பார்த்தாகிவிட்டது. மூன்றாம் நாள் காலை அனைவரையும் அழைத்தார் ஆசிரியை. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய புரோகிராம் என்ன தெரியுமா? காலையில் டி நகரில் ஷாப்பிங், மதியம் சாப்பிட்ட பிறகு மாலை முதியோர் இல்லம் செல்கிறோம். சமூகத்தின் இன்னொரு பக்கத்தை நீங்கள் பார்ப்பதற்காக இந்த விசிட். அங்கு இருக்கும் முதியோருக்கு உங்கள் கைகளால் பழங்கள், ஸ்வீட் எல்லாம் வழங்கலாம். இப்ப ஷாப்பிங் போறோம் என்றார்.
உற்சாகமாக புறப்பட்டனர் மாணவியர். சிறிது ஓய்வுக்கு பின் மாலை அடையாறில் உள்ள முதியோர் இல்லம் சென்றனர். வாங்கி சென்ற பழம் இனிப்பை பாட்டி தாத்தாக்களுக்கு வழங்கினர். அப்போது ஒரு பாட்டியை பார்த்ததும் வாணிக்கு திக்கென்றது. நம்ம லட்சுமி பாட்டி மாதிரி இருக்கே என அருகில் சென்று பார்த்தாள். ஆம், பாட்டிதான். வாணிக்கு நெஞ்சே வெடித்து விடும் போல இருந்தது. பாட்டி பாட்டி என்று அழைத்து கட்டி கொண்டாள். மெலிந்து கண்கள் பஞ்சடித்து போயிருந்தாள் பாட்டி. குழந்தை நல்லா இருக்கியா, நீ யாருப்பா என்றாள். பாட்டி, நான் தான் உங்க பேத்தி வாணி என்று சொல்லும் போதே கண்களில் நீர் முட்டியது. பாட்டி கண்களை சுருக்கி பார்த்து அடையாளம் கண்டதும் அவள் கண்கள் மடை திறந்தது போல கண்ணீரை கொட்டின. வாணி என் செல்லம் என கட்டிப்பிடித்து அழுதாள். பாட்டியும் பேத்தியும் அழுவதை மற்ற மாணவியர் வியப்போடு நோக்கினர். பாட்டி, நீங்க கிராமத்துல சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கிறதா சொன்னாங்க அம்மா, கேவலுடன் கேட்டாள் வாணி. இல்லடா செல்லம், மதுரையிலிருந்து நேரா இங்கதான் கூட்டி வந்து விட்டான் உங்க அப்பன். நான் உங்களுக்கெல்லாம் பாரமா இருந்தேனா, பார்க்க முடியலன்னு இங்க சேர்த்துட்டான். அப்பா அப்பப்பா வருவாரா பாட்டி? இத்தனை ஆண்டுல ஒரு நாள் கூட வந்து பார்க்கல. மாசா மாசம் பணம் மட்டும் அனுப்புறானா. என் பேத்தி பேரனை பார்க்காம மனசே ஏங்கி போச்சுடா என அழுதாள். இரவு புறப்பட்டு மறுநாள் காலை மாணவியர் மதுரை வந்தடைந்தனர். ஸ்டேஷனுக்கு வந்திருந்தார் அப்பா. வந்து இறங்கியதிலிருந்து வாணி யாரிடமும் பேசவில்லை. கட்டி அணைத்தாள் அம்மா. கைகளை விலக்கி நடந்தாள் வாணி. பெற்றோருக்கு ஒன்றும் புரியவில்லை. காலை ரெடியாகி பள்ளி சென்றாள் வாணி. மாலை திரும்பி வந்த பிறகும் எதுவும் பேசவில்லை. கௌரி வற்புறுத்தி கேட்ட பின் பாட்டியை சென்னையில் சந்தித்ததை கண்ணீர் வழிய சொன்னாள். ஏம்மா பொய் சொன்னீங்க, ஏன் பாட்டியை அங்க சேர்த்தீங்க என்று கேள்விகளால் குடைந்தாள் வாணி. இல்லம்மா, உங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு பாட்டியை கவனிக்க முடியல. அதான் அது நல்ல இடம்பா, சாப்பாடு மற்ற வசதியெல்லாம் நல்லா இருக்கும், அப்பா மாசம் மாசம் கரெக்டா பணம் அனுப்பிடுவாரு என்று சமாதானம் சொன்னாள் கௌரி. ஆனால் வாணியின் மனம் மாறவில்லை. என்ன ஒரு 3 நாள் பார்க்காம துடிச்சு போயிட்டியே பாட்டி, பாவம், இத்தனை நாட்களா யாரையும் பார்க்காம எப்படி துடிச்சு போயிருப்பாங்க என்று சொல்லி அழுதாள். கௌரியால் பேச முடியவில்லை. ஒரு மாதம் ஆகியது. இன்னும் யாரோடும் பேசாமல் உம்மென்று இருந்தாள் வாணி. அந்த மாத தேர்வுகளில் மிக குறைந்த மதிப்பெண் பெற்றதால் பள்ளியிலிருந்து பெற்றோரை அழைத்து வர சொன்னார் ஆசிரியை. தன் முன் அமர்ந்த வாணியின் பெற்றோரிடம், என்ன ஆச்சு வாணிக்கு, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, இந்த ஒரு மாசமா சரியில்லையே, சென்னைக்கு போய் பாட்டியை பார்த்ததிலிருந்து ரொம்ப உடைஞ்சு போயிருக்கா, சரி பண்ண வேண்டியது உங்க பொறுப்பு, உங்க பர்சனல் விஷயத்துல தலையிட விரும்பல, இருந்தாலும் வாணியோட படிப்பு ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். வீட்டுல பாட்டி தாத்தான்னு பெரியவங்க இருக்கிறது பெரிய வரம். நமக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்வாங்க. பிரச்சனைகளின் அழுத்தத்தில் நம்ம உடைஞ்சு போயிடாம நல்ல ஆலோசனை சொல்லி நம்மளை தாங்குவாங்க. நம் பிள்ளைகளுக்கு பெத்தவங்களை விட தாத்தா பாட்டி தான் நம் பண்பாடு பாரம்பரியத்தை சொல்லி மனசுல பதிய வைப்பாங்க. குடும்பங்கிறது பாசச்செடினா அதன் வேர்கள் நிச்சயமா தாத்தா பாட்டி தான். அவங்கள முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறது உயிரோட முதுமக்கள் தாலியில் வைப்பது போலத்தான். மற்றபடி வாணிக்காக வருத்தப்படுகிறேன் என்றார் ஆசிரியை.
அமைதியாக வீடு திரும்பினர் வாணியின் பெற்றோர். 2 நாட்கள் ஓடியது. அடுத்த நாள் மாலை பள்ளி விட்டு தொங்கிய முகத்தோடு வீட்டுக்குள் நுழைந்தாள் வாணி. வெளியில் யாரோ அமர்ந்திருப்பதை பார்த்தாள். பாட்டி பாட்டி என்று கத்தியபடி ஓடி வந்து பாட்டியை கட்டிப்பிடித்துக் கொண்டாள். பாட்டி பேத்தி இருவரின் கண்களிலும் கண்ணீர். பழைய உற்சாக வாணியாக மாறியதை பார்த்து பாஸ்கர் கௌரி கண்களிலும் கண்ணீர். இது ஆனந்த கண்ணீர். ஒரு ஸ்கூல்ல ஒரு குட்டி பொண்ணு இருந்தாளாம். உடம்பு சரியில்லாம 4 நாளைக்கு ஸ்கூலுக்கே போகலையாம். மறுபடியும் ஸ்கூலுக்கு போகும்போது அங்க நிறைய பாடம் நடத்திட்டாங்களாம். ஐயோ நிறைய நடத்திட்டாங்களேன்னு அதையெல்லாம் காப்பி பண்ணி எழுதுறதுக்கு அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட நோட்டு கேக்குறா. ஆனா அவ இன்னைக்கு வீட்டுல போய் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சடார்னு சொல்லிட்டாளாம். நோட்டு கொடுக்கலையா. அப்ப அவ நோட்ல காப்பி பண்ணலையா. ஆனா இன்னொரு பொண்ணு அவளே வந்து நோட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணாலாம். நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டா நினைச்சவ நமக்கு உதவி செய்யாம போயிட்டாளான்னு இந்த பொண்ணுக்கு வருத்தம். எத்தனை நாள் அவளுக்கு சாக்லேட் கொடுத்திருப்போம், எத்தனை நாள் அவளுக்கு கலர் பென்சில் கொடுத்திருப்போம். இது மாதிரி அவ செய்தது எல்லாம் நினைச்சு பார்த்தாலாம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சாம். அழுகியா வந்துச்சாம். அவளுக்கு அவ தோழி நோட்டு கொடுக்காம இருந்தது பத்தியே நினைச்சிட்டு இருந்தாளாம். மத்தியானம் லஞ்ச் கூட சரியாவே சாப்பிடலையாம். வீட்டுக்கு வந்த முகத்தை உம்முனே வச்சுட்டு இருந்திருக்கா. அவளால சரியா பேச முடியல, டிவி பார்க்க முடியல, சிரிக்க முடியல. அன்னைக்கு நைட் முழுசும் அதையே நினைச்சிட்டு சரியா தூங்க முடியல. மறுநாள் ஸ்கூல் லீவு. லீவுனா வழக்கமா ஜாலியா இருப்பா. ஆனா அன்னைக்கு அவளால எதுவும் செய்ய முடியல. அன்னைக்கு எல்லோரும் ஒரு பார்க்குக்கு போறாங்க. அந்த பொண்ணோட அப்பா அவளை ஊஞ்சல்ல உட்கார வச்சு தள்ளி விடுறாங்க. ஒரே தள்ளு, ஊஞ்சல் மேலையும் கீழையும் வேகமா ஆடுது. இந்த பொண்ணுக்கு ஜாலியா இருக்கு. ரொம்ப தள்ளிடாதீங்கப்பான்னு சிரிச்சுக்கிட்டே சத்தமா சொல்றா. அவ அப்பா கேட்கல, இன்னும் இன்னும் தள்ளி விட்டுக்கிட்டே இருக்காரு. அரை மணி நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு இறங்கி இன்னும் நிறைய விளையாட்டு விளையாடுறா. அவ ஃப்ரெண்ட் மேல வருத்தமா கோபமா இருக்கிறத மறந்து போயிடுறா. நிம்மதியாகிட்டா. அன்னைக்கு நைட்டு அவ தூங்கும் போது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் யோசிக்கிறா. எனக்கு நோட்டு கொடுக்காதது அவ தப்பு, அதுக்கு நான் ஏன் சாப்பிடாம சிரிக்காம சந்தோஷமா இல்லாம இருக்கணும்? ஒருவேளை அவளுக்கு உண்மையிலேயே அன்னைக்கு படிக்க இருந்திருக்கும், அதனால கொடுக்காம இருந்திருக்கலாம். என் ஃப்ரெண்ட் மேல கோபம்னா அதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்பா அம்மா கிட்ட எல்லாம் உம்முன்னு இருந்தேன். ஒருத்தன் மேல உள்ள எரிச்சல கோபத்தை எப்பவும் நினைக்கிறது எவ்வளவு கொடுமையா இருக்கு. வேற வேலையே செய்ய முடியலையே. அவ மேல உள்ள கோபத்தை எரிச்சல 5 நிமிஷம் கூட மறக்கணும்னு நான் ஏன் நினைக்கல? இதோ இன்னைக்கு ஊஞ்சல்ல வேகமா ஆடும்போது அந்த பரபரப்புல அவளை மறந்தேன். அப்படியே மறந்துட்டு ஜாலியா இருக்கேன். ஏன் கொஞ்சம் கூட ஒரு பிரச்சனை இருந்து வெளியே வரணும்னு நான் நினைக்கல? இப்படி பல பாயிண்ட் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வர்றா. என்ன முடிவுக்கு வர்றா? யார பத்தியும் நெகட்டிவா நினைச்சுக்கிட்டே இருந்தா நிம்மதியா இருக்க முடியாது. அது நம்ம எனர்ஜியை இழுத்துரும். அதனால நம்ம லைஃப ஜாலியா அனுபவிக்க முடியாம போயிரும். அதனால இனிமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டு பிரிஸ்கா எந்திரிக்கிறா. பிரிஸ்கா அம்மா அப்பாவுக்கு காலை வணக்கம் சொல்றா. பிரிஸ்கா குளிச்சு யூனிஃபார்ம் போட்டுக்கிறா. பிரிஸ்கா இட்லியும் வெங்காய சட்னியும் வச்சு சாப்பிடுறா.
பிரிஸ்கா பேக் எடுத்துட்டு பிரிஸ்கா கிளம்பும் போது அவ முகத்துல சூரிய ஒளி அடிக்குது. அவ முகம் இன்னும் தெளிவா அழகா அந்த சூரிய ஒளியில தெரியுது. நமது எண்ணங்கள் நன்றாக இருந்தால்தான் நமது செயல்கள் நன்றாக இருக்கும். நமது செயல்கள் நன்றாக இருந்தால்தான் நமது வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.